பவன் கல்யாண் நடிக்கும் OG திரைப்படம் வந்து முதல் நாளில் 154 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு அஃபிஷியலாக படக்குழுவினர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, 154 கோடி வசூல் பண்ணியிருக்கா முதல் நாளில், வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்மளும் சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இதை தூக்கிட்டு வந்துட்டானுங்க. இந்த படம் தான் இந்த வருஷம் ஹையஸ்ட்டு, இந்த வருஷம் கூலி படத்தையே இந்த படம் முந்திருச்சு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை சோசியல் மீடியாக்களில் தலைவரோட ஹேட்டர்ஸ் பரப்புறதை பார்க்க முடியுது. அதாவது இந்த படம் வந்து 154 கோடி வசூல் பண்ணல, கம்மியாக தான் பண்ணியிருக்கு அப்படின்னு அந்த படக்குழுவினர் வெளியிட்ட போஸ்ட்டுக்கு கீழேயே ஏகப்பட்ட கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. சரி, அது எவ்வளோ பண்ணிச்சோ அது வந்து படக்குழுவினர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். அது சரியாக தப்பா அப்படிங்கிறதெல்லாம் தயாரிப்பாளருக்கு தெரியும். இருந்தாலும் கூலி படத்தை இந்த படம் ஓவர்டேக் பண்ணிருச்சு. 151 கோடி தான் கூலி படம் வசூல் பண்ணிச்சு, இது 154 கோடிக்கு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பேசுகிறவங்களுக்கு கூலி படத்தோட டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, இந்த படத்துடைய டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ? கூலி படத்துக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே நார்மலான டிக்கெட் ப்ரைஸ் தான், 120 ரூபா 190 ரூபா வரையும். ஆனால் இந்த படத்துக்கு வந்து 350 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரையும் டிக்கெட் ப்ரைஸ் விற்றுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அதிகமாக கூட நான் ரேட்டு இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு 1 லட்ச ரூபாய்க்கெலாம் ஒரு டிக்கெட் வாங்கின ரசிகர் அப்படின்லாம் செய்திகளில் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அது எதற்காக அப்படின்னா பவன் கல்யாணுடைய அரசியல் காரணம். ஸோ அதனால் இதில் வந்து தலைவரை முந்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. சிவகார்த்திகேயன் சொன்ன மாதிரி தலைவர் படத்துக்கெலாம் இந்த மாதிரி டிக்கெட் ரேட் விற்றாங்க அப்படின்னா அது 1000 கோடி அப்படிங்கிறத அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து நார்மலான டிக்கெட் ப்ரைஸ்லேயே இவ்வளோ கோடி அடிக்கிறதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயந்தான். தலைவர் அதை இந்த வயசுலேயும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதை விட சிறப்பான விஷயந்தான்.